இங்கி பிங்கிலாம் நீ போட நம்ம மங்கி
உண்டானே குருமா கொடுத்துருக்காங்க, கப்பல் கொடுத்துருக்காங்க, தூக்குறேன். என்ன நீ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பாலா குடிக்கிற? ஐயோ!
தேவதைகள்
தேவதைகளா
என்ன உடம்புலாம் எனக்கு
ஆமா,
ஹீரோயினி ஆயிடுச்சா?
என்ன
சும்மா வருமா? இது ஒரு ஹீரோயினி, இவங்க ஹீரோயின் அசிஸ்டன்ட்.
ஹாய்.
அசிஸ்டன்ட்டுக்கு பிஏவா?
Dosai அம்மா Dosai, அம்மா சுட்ட Dosai.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க வந்து 40 Dosai வச்சிருக்கோம். ஆளுக்கு 10 10 Dosai. தோசைக்கு காம்பினேஷனா வந்து வெஜ் குருமா வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா வந்து Sambar ஒவ்வொரு கப் வச்சிருக்கோம். ஓகே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா 10 நிமிஷம் டைம். யார் வந்து அதிகமான தோசையை வந்து சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இன்னைக்கு
பனிஷ்மெண்ட் இருக்கு. என்ன பனிஷ்மெண்ட் இருக்குத வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
டைமர் ஆன் பண்ணிக்கலாம்.
3, 2, 1,
ஸ்டார்ட்.
ஃபர்ஸ்ட் Dosai.
வாய் பத்து
ஒரு ரவுண்ட் உள்ளே
குருமா செம டேஸ்டா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
குருமா Dosai சூப்பரா இருக்குது.
எல்லாரும் பாருங்க, குருமா தான் எடுத்து ஊத்திருக்காங்க. யாராவது Sambar தொட்டீங்க?
பார்க்கறது அது கலர்ஃபுல்லா இருக்கிறதுனால அதுதான் எடுக்கணும்.
உண்டானே குருமா கொடுத்துருக்காங்க, கப்பல் கொடுத்துருக்காங்க, தூக்குறேன். மனுஷனுக்கு விற்குதே.
அதுதான் தண்ணி வச்சிருக்காங்க.
ரெண்டாவது
Dosai.
நானும் ரெண்டாவது Dosai இன்னும் டேஸ்ட் பார்த்துருக்கேன்.
கேட்டு போட்டுச்சா?
ஐயோ, அடுத்து எனக்கு கேட்ட
அம்மா
முடியல. வரிசையா கேட்ட போட்டோம் என்ன ஆகுது?
நீ நல்லா வாயில போட்டு
கேட்டு போட்டுருச்சு.
3.
மூணாவது Dosai.
காட்டணும்.
என்ன பண்றது?
வெற்றி வெற்றி நமக்கு தான்.
கிளாப் பண்ண சொல்லுவேன், சும்மா நிக்கிறா.
வெளிச்சமா இருக்கும்.
சொன்னீங்களா? எனக்கு புரியல.
மூணாவது Dosai ஃபுல்லா ஊத்திடுவோம்.
நீ தான் வாங்கி.
Sambar ஊற்றிக்கலாம்.
மூணாவது Dosai Sambar ஊற்றிக்கலாம். நாலாவது Dosai.
ம்.
நாலு.
வேற ஒட்டிட்டு வேற வந்து. Sambar கூட Dosai சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
நாலு. Sambar எங்க காணோம்?
ம்.
சரி விடு, குருமா முடிச்சு ஊற்றிக்கலாம்.
என்ன கூமா முடிச்சுட்டு கேட்குறீங்களா?
தண்ணி காலி.
கூமாலம்மா, அது குருமாமா.
அப்படிதான் Dosai வாயில இருக்குதுல்ல. குருமா ஊற்றுமாங்களே.
ஐயோ, நான் ஒரு நாலு சாப்பிட்டா அஞ்சு சாப்பிட்டான்னு தெரியலையே.
தப்பாவோட ஊற்று.
நாலு தான்.
நாலு தான்.
உஷார் தான். அப்படியே ஒன்று கவுண்டிங் சேர்த்திக்கலாம்னு பார்க்குறியா?
அல்லாட்டா தான் இருக்கிறீங்களா?
ம்.
நாலாவது Dosai.
ம், பொறுமையாக சாப்பிடு சொல்லிட்டு.
Sambar ஊற்றிக்கலாம்.
அது தோசையே.
அஞ்சாவது Dosai. அஞ்சாவது Dosai எடுத்தும்பா. பாப்பா பாப்பா, அவ்வளோக்காரமா?
காரம் இல்லையா? இல்லைன்னு தின்னுட்டு போய் பாத்ரூம் போகணும்.
தெரிஞ்சிருச்சா?
5.
அஞ்சாவது Dosai Sambar ஊற்றிடலாம். ஐ முருங்கா.
அம்மா, எனக்கு முருங்காவே வரல.
இந்தா நான் சப்பிட்டு வைப்பேன், சாப்பிட்டுக்கோ.
ஒன்று இருக்குது, வேணுமா?
எனக்கு வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
ம்.
அது ஏற்கனவே தின்ட்டு வச்சது தான்.
ஐயோ.
தின்னுட்டு தான் குழம்புல போட்டு வச்சோம்.
பாவிகளா, மூக்குல சளி வேற வருது. எந்த பக்கம் தின்னுறது?
ம்.
ஆமா, நிஜமாவே வருது.
வச்சது எப்பா பார்த்தாலும். அஞ்சாவது Dosai.
மெதுவா சாப்பிடுமா பொறுமையா.
ஆறாவது Dosai.
அங்க ஆறாவது போயிட்டு இருக்குது. நாம இப்பதான் அஞ்சாவதே ஸ்டார்ட் பண்றோம்.
பார்த்து பார்த்து மாவு அதில் ஊற்றுவியா இருக்குது.
Dosai வந்து Dosai மேலே
தோசையிலே தோசையா?
தோசையிலே Dosai.
வேறு.
முடியலையே, வாய் டயர்டாகுது.
பாவி மாவ, இவ எந்த ஊரு காரியம் இந்த தின்னு தின்னுறா.
மாத்தி பாடுற பாட்டை.
6.
ஐயோ அப்பா,
6ன்னு சொல்லிட்டு
ஆறுக்கே அப்பானா எப்படி சாப்பிட்றது? இன்னும் மீதி நாள் யார் சாப்பிட்றது?
தாத்தா முந்தா நாள் செத்து போன சாந்தி. அது Sambar வேணும். இந்த பிள்ளையே எல்லாம் தின்னு பிடிச்சு.
குருமாவும் அவ்வளோ காலி, சாம்பாரும் காலியா?
சவியாக்கு Sambar தான் பிடிச்சிருக்கு தருது.
Sambar டேஸ்டா இருந்துச்சு, அதான் ஊட்டிக்கிட்டேன்.
உனக்கு Dosai தானே சேலஞ்ச் பண்ண சொன்னாங்க, நீ ஏன் சாம்பாரா சாப்பிட்ற?
Sambar குடிச்சிட்டா என்ன அது? எப்ப பார்த்தாலும் அதை தவிர இது பண்ணவே முடியாதா?
சளி வேற தடை போடுது
சளி.
ரேவதி அக்காவுக்கு.
இங்க பாரு எப்படி வேக்குதுன்னு.
6 Dosai தின்னுட்டு புல்டோசர் மாதிரி உட்காந்துருக்கு. என்ன ஆள் தெரியுமா
யாரு?
நீதான்.
அவங்க?
நானே தான்.
பக்கத்துல.
ஏன் எனக்கு மட்டும் இப்படி வேர்க்குது?
ஐயோ உனக்கு வந்துருச்சு அது.
எது ஃபவுண்டேஷனா? ஒரிஜினல் கலர் இதுதான்.
சபீனா என்ன பண்ற?
முருங்கக்காய் சாப்பிட்றேன்.
சூப்பு உரியிற மாதிரியே உரியிறா. இங்க பாருங்க,
இந்த 2 நிமிஷம் தான் இருக்குது, சீக்கிரம்.
2 நிமிஷம் தான் இருக்குதா? பிச்சு போடலாம்.
பிச்சு போடுறியா பிச்சு போறியாக்கா?
பிச்சு போடுறேன் இன்னைக்கு. மற்ற நேரத்தில் ஊட்டுறதில்ல, சேலஞ்ச் வைக்கும்போது ஊட்டுறது நமக்கு.
தோசை.
அப்பதான் Dosai காலியாகும். அது தெரியல உனக்கு.
நம்ம தாயை விடு.
முடியல. 5க்கு எத்தனை
ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
ஏ கத்துகி, நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
இன்னும் 1 நிமிஷம் தான் இருக்குது, சீக்கிரம் சாப்பிடுங்க.
நான் ஐயா,
ஒரு நிமிஷம் தான் இருக்குதா?
ஏன் இன்னொரு Dosai சாப்பிட்றியா?
ஒரு Dosai சாப்பிட்டு எடுத்துட்டு ஒரு நிமிஷம் இருக்கும்போது நக்கி தின்னுட்டு.
5 முடிஞ்சது, இதுதான் 6வது. அப்படின்னாலுமே நீ 10.
ஏழாவது Dosai.
ஆறாவது Dosai.
நானும் 6வது Dosai.
7.
யார் அது?
பிரியா.
பிரியா.
பிரியா
புல்டோசர் மாதிரி திங்குற திங்குற நீ 7 ரவுண்ட் வந்துட்ட நீ.
1 நிமிஷம் தான் இருக்குது.
7 தான்.
யாருன்னு பார்க்கலாம்.
குருமா மேல ஊத்தி.
பிரியாவா ஹேமாவா?
நான் தான்.
குருமா ஊத்துற மாதிரியா ஊத்துறானே.
ஐயோயோ, இது வேற அவசரப்பட்ட
விட்டு
ஐயோ தண்ணி வேணும்.
நல்லா மயக்கமா கலக்கமாங்கிற மாதிரியே இருக்கு. முடியல. நீ என்ன 7:30 மணி ஊதுற மாதிரி மணி எத்தனை? 12:45.
ஃபுல்லா வந்துருச்சு இது வரைக்கும்.
என்ன?
இன்னும் வேற டைம் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்குது, சீக்கிரம் சாப்பிடணும்.
ஐயோப்பா வயிறு நம்பிருச்சு இப்பவே.
ஆ என்ன ஊட்டி விட்டுமா?
7வது தோசையை நான் ஊட்டி வர்றேன்.
வேணாம்,
சொல்லுங்க, யாருக்கு நான் ஊட்டிடுறேன்?
யாருக்கு வேணாம், நீயே சாப்பிடு.
யாருக்குமே வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
பாவீங்களா, வேணாமா?
வேணாம்,
சளி வேற வருது.
டேய், இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
அதே தான் நானும் சொல்றேன்.
3 2 1 ஸ்டாப்.
ஐயோ என்னால்
டைம் முடிஞ்சு.
டைம் முடிஞ்சான்.
ம் ஓகேவா? பார்க்கலாமா? எத்தனை Dosai?
8ஆ? அங்க கொய்யாடா 7.
பேத்துருவேன் மூஞ்ச.
யாரை ஏமாந்து பாக்குற?
வாய பாரு.
7 கம்ப்ளீட்டா?
பண்ணி மூஞ்சி வாயா.
கொஞ்சோண்டு வாயில் இருக்கு.
ம் ம் முடியல.
6.75 Dosai கவுண்டிங்க.
7 முழுங்கிருவேன்.
7 முடிஞ்சா?
முழுங்கிருவேன்.
டைமுக்குள்ள நம்ம சாப்பிட்ருக்கணும். நீங்கள் ரேவதி
முழுசா 6 முடிச்சிட்டேனா?
ஆமா, ஏழாவது தான் எடுக்கிறேன்.
6. இது 7வது.
எடுத்து வச்சிருக்கீங்க. நீங்கள்
அடே
6.
6 கரெக்டாக அரையை கட் பண்ணிருக்கீங்க. கரெக்டாக அரை.
அரை.
நீங்கம்மா 6ஆ?
நான் 6 சாப்பிட்டேன். ஒரு வாய் இருக்கு.
அது திங்காத.
அப்ப 5.75.
எல்லாத்துக்கும் ஒரு வாய் தான் இருக்குது. இப்போ வின்னர் யார் அப்போ?
நான் தான்.
ஏமாதான் என்ன ஏ வின்னர் ஹேமா தான்.
ஹேமாக்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா 10 நிமிஷத்துல அதிகமா சாப்பிட்றது யாருன்னா ஹேமா தான். 10 நிமிஷத்துல வந்து 7 Dosai சாப்பிட்டு முடிச்சுட்டு வின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பிரியாவும் ஈக்குவலா டஃப் கொடுத்தாங்க. அதுல ஒரு அரை Dosai மீதி வந்துருச்சு, 6 Dosai. நாமளும் 7வது தோசையை தொட்டுட்டோம். பட் ஆனால் முடிக்க முடியல.
சாப்பிட முடியல.
அவங்க 6 Dosai சாப்பிட்டாங்க. 6 தோசையில கொஞ்சம் ஒரு வாய் வச்சிருக்கிறாங்க. ஓகே, பனிஷ்மெண்ட் என்னங்கிறத நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறோம்.
பனிஷ்மெண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வந்து உப்பும் குளுக்கோஸும் வச்சுருக்கோம். இதில் வந்து 5 டம்ளர் இருக்குது. 5 டம்ளரில் வந்து 3 டம்ளரில் உப்பு போட்டுக்கலாம், 2 டம்ளர் குளுக்கோஸ் போட்டுக்கலாம். அவங்க வந்து எது குடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஐயோ, என்ன ஒரே முறையா இருக்குது.
அதுதான் வரும்.
நீ ஸ்டோன் பேப்பர் சிசர் அது நான் விளாடுறோம். அதில் யார் வந்து அவுட் ஆகிறாங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் குடிக்கணும். Stone paper scissor.
Caesar எல்லாம் ஒரே மாதிரி தான் வச்சுக்கிறோம்.
Stone paper scissor.
நீ ஒன்று எடுத்து குடிமா, அதை குடிச்சிடணும். ம்,
குடிச்சிடணும் ஃபுல்லாவே.
சவியா.
நான் ஆமா
ஆமா, 3 டம்ளர் 5
அது என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
உப்பா குளுக்கோஸா?
அது எல்லாமே
குடி,
குடிங்க
குடிச்சிடணும், எதா இருந்தாலும்
குடிச்சு
குடிங்க குடிங்க, அதான் பனிஷ்மெண்ட்
குடிச்சிடணும்.
பாரு, குடிச்சா தெரியும்.
உங்களுக்கு. குளுக்கோஸா?
உப்பு
உப்பு.
குடிச்சாகணுமா? குடிமா.
குடிச்சுதான் நல்லா இருந்துச்சு எல்லாத்தையும்.
எனக்கு பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்குது.
பா சாமி, ரொம்ப உப்பு, குடிக்கவே முடியல. எப்படி குடிச்சிட்டேன்.
குடிச்சிட்டேன்.
Stone paper Scissor.
Stone paper scissor. நானா தான் வின்னரா?
ஏய் வின்னர்
ஐயா,
அதுக்கே தெரியல பார்த்துக்கய்யா.
எனக்கே தெரியல.
எனக்கே தெரியல. பிங்கி பிங்கி பாங்கி
இங்கி பிங்கிலாம் நீ போட நான் மங்கி எடுத்து குடி கம்முனு.
மங்கி.
என்ன சொன்னா? மங்கியா?
சரி, நீங்களே வேற டம்ளர் ஊற்றி விட்டுறாதீங்க, கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்புறம் எங்களுக்கு எந்த டம்ளர் எதுன்னு.
எதுலையுமே பச்சை தண்ணி வைக்கலையா?
எல்லாரையுமே பச்சை தண்ணி தான் ஊற்றணும், சுடு தண்ணிலாம் ஊற்றல. சீக்கிரம்.
நமக்கு இந்த டம்ளர்.
ஏய் பரவாயில்ல, குடிச்சிடுறேன் எல்லா டம்ளர்.
இப்போ நீ எதுக்கு ஏன்னு கத்துன?
அப்படியே மழை பெய்யுது.
மாத்திரை வந்து மாற்றிக்க உங்கள் சாய்ஸ்.
மாத்திரம் எடுத்துட்டா அவ்வளோதான். எப்படி மாத்துவீங்க?
இல்லை இல்லை, மாத்திரை வந்து ஒரு சான்ஸ் மாற்றிக்கலாம்.
ஆஹா சரி, அதுக்கப்புறம் உங்க விருப்பம்.
இருடி, பயப்படுத்துற மாதிரி நானே என்ன வரும்னு தெரியல.
உங்களுக்கு வாயில் வச்சுட்டா நீங்கள் குடிச்சிடணும். மாத்திரை தான் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, எதுவும் சூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், சூஸ் பண்ணிக்கிங்க.
நீங்கள்
இவங்க பேசுறதே தெரியலையா? மாத்திடலாமா?
சரி சரி, அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது.
No no no.
பார்த்துங்க, செக் பண்ணிக்கோங்க.
ஏ
அப்புறம் இது பண்ண கூடாது. ஓகே தானே?
என்ன இதுக்கும் குழப்புறாங்களே.
பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது. அப்புறம்
எதையோ ஒண்ணு குடிச்சு
டைமை பார்க்காம
தொட்ட கை மாறாட்டம்
சீக்கிரம் டைம் ஆகுது.
தெரிஞ்சுக்கணும்.
குடிங்க.
என்னென்னத்தையும் போட்டு வச்சுக்கிறாங்க, என்னன்னு தெரியல.
விஷம்
ஐயோ, இது உப்பா? நான் ஒத்துக்க மாட்டேன். என்னை நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க, கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க.
நான் தான் சொன்னேனா இல்லையா? நான் என்ன சொன்னேன்?
நாங்களாம் எதுவும் சொல்ல கிடையாது. சரி, அத்தை அதையும் எடுத்து குடிங்க, அப்புறம் குடிச்சு குடிங்க குடிங்க. என்னது இது?
நான் தான் பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்கன்னு
குளுக்கோஸா?
அமிர்தம்.
சொன்னேன்.
அமிர்தமா? சரி குடிங்க பார்க்கலாம்.
கூடுங்க அமீர்தான்.
செமையா இருக்கும். உவர்ப்பு அமிர்தம்.
என்ன
தண்ணி குடிக்க சொன்னா கொப்பளிக்கிறாங்க.
பபுள் சொல்ற? பபுள் சொல்ற.
பபிள்ஸ் இப்போதான் குழந்தை நினைப்பா.
பிரியா சிரிச்சுனா வாயில துப்பி வந்த பிள்ளை.
ஆமா, சிரிக்காத, அப்புறம் துப்பிடுவாங்க.
எப்படியெல்லாம் லாக் பண்றாங்களா சாமி.
சபியா, உன் மூஞ்சுக்கு தான் ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
முழுங்கிடுச்சு.
முழுங்கிட்டேன். எப்பா உப்பு தண்ணி
நானா
பட்டு கேவலமா இருக்குது. சரி, நீ யார் கூட விளையாட போட, அவ்வளோதான் முடிஞ்சுது. எடுத்து கொடுத்துரு.
அதை எடுத்துரு, அதை நீ குடிச்சு எடுத்து அது விஷம் பாய்சனு.
பாய்ஸ்
பாய்சன் இதுல மூணுல எது
இது மூணில்
இந்த 3 டம்ளர் எது?
பாய்சன் சூஸ் பண்ணிக்க.
நான் தெளிவாக தான் பாப்பா முடிவு பண்ணேன். அது குளுக்கோஸ் தான்.
குளுக்கோஸ் அப்படிலாம் சொல்ல முடியாது. நான் பொதுவாக சொல்ல சொன்னேன், உங்கள்கிட்ட சொன்னேன், அவ்வளோதான்.
எல்லாம் ஒரே மாதிரி.
சரி, டயர்ட் ஆகுது, உக்காந்துக்கிட்டா
இது
என்னையுமா குடிப்ப?
குடிச்சிரையா? ஏதோ ஒன்று எடுத்து போடு புரியா.
இதுதான் வேணும்.
நாங்கள்
அதே குடிச்சு.
பார்த்து யோசிச்சுக்குமா, குடிக்கிறது வாய் வைக்கிறது யோசிச்சுக்க.
மட்டும்
நான் உங்க நல்லது தான் சொல்லுவேன்.
ஆமா, பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது,
பயமுறுத்துறாரு.
இப்படி பயப்படுத்தி தான் என்னை கன்ஃபியூஸ் பண்ணாங்க.
பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது.
நீயா தெளிவாக குடிச்சிரு.
சரி, அதுக்கப்புறம் you choice.
வாயில் வச்சா குடிச்சுதான் ஆகணும், நீ ஃபுல்லாக குடிச்சுதான் ஆகணும் எல்லாத்தையுமே.
இப்படி சொன்னனால தான் நான் மாற்றினேன்.
ஆமா, அதுக்கப்புறம் you choice
ஐயோ அப்பா.
Priya, you choice Priya.
மாத்திர மாத்திர மாற்றிக்குமா, இப்போ கூட மாற்றிக்க, ஒரு சான்ஸ் உனக்கு தரோம்.
தப்பு இல்லை, 2 சான்ஸு. அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது.
சரி குடி
நம்ம நல்லா இருக்கு.
இல்லை மூணில் எது நீங்கள் குடிக்கலாம்னு பார்க்குறீங்க சொல்லுங்கள். உங்கள் மனசு தோணுதா இன்னும் எடுக்கலான்ட்டு?
இதுதான் தோணுச்சு, இல்லைன்னா
ஆ
எது இருந்துச்சு?
இது
ஓஹோ, அது ரெண்டு கலர் டிஃப்ரெண்டாக தெரியும்னா அதையும் தோணிடுச்சு. சரி, எடுத்து குடிச்சிடு.
சரி, ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
இதுவே போதும்.
குடி.
அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது.
பின்னாடி வருத்தப்படுவீங்க.
இல்லை, அது குளுக்கோஸ் தான்.
நல்லா இருக்கு இது.
போங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். என்னை ஏமாத்திட்டீங்க.
குளுக்கோஸ் இந்த உனக்கு கொஞ்சம்.
இதை வந்து எனக்கு
பார்த்துக்குங்க, அதுலயும் ஆட்டையை போடுறேன்.
அப்ப இதுலயும் குளுக்கோஸ் இருக்கு.
இது வந்து கம்பெனிக்கு. இல்லை இல்லை, இது உப்பு தண்ணி தான்.
இதுல குளுக்கோஸ் இருக்கு.
வந்து சாப்பிட்டோம் இல்லையா, ஜீரணம் ஆளுங்கிறதுக்காக.
ஏமாத்துறாங்க. இல்ல இதுதான்
நல்லா இருக்கு. ஐயோ ஐயோ வைக்காத. பனிஷ்மெண்ட்டை வந்து கொடுக்காம வாங்கினதான் இதுதான்.
இல்ல அவரு அதை எடுத்தாருல குளுக்கோஸ் பாக்குறது குடிச்சு
டேஸ்ட் பண்ணி.
அப்போ அது இல்லையா?
அவ்வளோ உப்பு பாவிங்க.
அது உப்பு, அது குளுக்கோஸ் தான்.
ஒரு குண்டா Sambar போடுற அளவு உப்பு
பாத்தியா, கடவுள் என் பக்கம் இருக்காரு.
உஷாரா எடுத்துட்டு கடவுள் என் பக்கம் இருக்கிறாராம்.
போட்டு வச்சுக்கிறாங்க.
நாங்களாம் அப்படிதான்.
இது வந்து குளுக்கோஸ் வந்து வின்னருக்கு என்னம்மா
இல்லை, இதில் வந்து உப்பு கலந்தது அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டே தெரியல, ஒரே ஒயிட்டாக இருக்கு. நான் வந்து இதில் தான் வந்து குளுக்கோஸ் கலந்துருப்பாங்க, அதில் வந்து கலந்துருந்தா தெளிவாக தான் இருக்கும்னு நினச்சி நான் இதை எடுத்து குடிச்சிட்டேன். ஆனால் இதில் பயங்கர உப்பு. அடுத்த வீடியோவில் இருக்குது
சரி சரி, குடிச்சிரு குடிச்சிரு.
வேணா பிடிக்கலையே.
பனிஷ்மெண்ட். குளுக்கோஸ் வந்து நல்லா எனர்ஜியாக இருக்கும்.
அழகா.
சப்புங்குது.
சப்பு குருமா இருக்குது.
என்ன நீ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பாலா குடிக்கிற? என்ன நீ நான் பாதிக்கிற மாதிரி குடுக்குற?
குடி.
மாத்தி மாத்தி ஷேர் பண்ணிக்கிங்க.
எது கொடுத்தாலும் சாப்பிட்றது ஏன் உங்களுக்கு எதுவுமே ஷேர் பண்ணி நான் கொடுத்ததே இல்லை. என்னமோ இதை மட்டும்தான் கொடுக்குற மாதிரி பேசுறீங்க.
இந்த நீ குடிக்கிறியா? நல்லா இருக்குது அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப படு கேவலமாக இருந்தது. செம்மையாக பனிஷ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த வீடியோவில் வந்து அவங்களுக்கு நம்ம வின் பண்ணி ஹெவியான பனிஷ்மெண்ட் தரணும். அது ஹேமாவுக்கு தான், ஹேமாவுக்கு தான், ஹேமாவுக்கு தான் நாங்கள் வந்து
ஹேமாக்கு தான் கண்டிப்பா
பனிஷ்மெண்ட் தரப்போறோம்.
ஹெவியான பனிஷ்மெண்ட் வந்து ஹேமாவுக்கு பிடிக்காத ஒரு என்னது அது, என்னது சாஸு.
முடியவே முடியாது.
Tomato sauce.
அந்த சாஸை வந்து நாங்கள் வாயில ஊற்றிடுவோம், இல்லைன்னா மூக்குலையாவது ஊற்றி விட்ருவோம்.
அவ சாப்பிட வைக்க போறோம்.
அடுத்த பனிஷ்மெண்ட்ல
கண்டிப்பா வாய்ப்பே இல்லை.
நீ வேணா பாரு.
சரி பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.